சொத்து வரி உயர்வு மற்றும் மின்கட்டண உயர்வு, அது மட்டுமல்லாமல் தேர்தலின் போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை எதுவுமே நிறைவேற்றாமல் மக்களை வஞ்சிக்கும், மக்களை ஏமாற்றும் திமுக அரசை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் கோவை மாநகர மாவட்டம் நடத்தும் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தமிழ்நாடு அரசின் சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வை கண்டித்து கோவையில் தமிழக வெற்றி கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். கடந்த ஆண்டு தமிழக அரசால் உயர்த்தப்பட்ட சொத்து வரி உயர்வு மற்றும் மின் கட்டண உயர்வை கண்டித்து தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோவை வடக்கு மற்றும் மாநகர் மாவட்ட செயலாளர் சமத்குமார் தலைமை வகித்தார். சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கருப்பு உடை அணிந்து கண்டன பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெறும் வரை தமிழக வெற்றி கழகம் சார்பில் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டம் முடிந்ததும் தவெக பாடல் ஒலிக்கப்பட்டு அனைவரும் விஜய் வாழ்க, தவெக வாழ்க என்று முழக்கங்களை எழுப்பினர்.
ஏழை மக்கள் மற்றும் நடுத்தர மக்களின் கோரிக்கையாக இருக்கக்கூடிய சொத்து வரி உயர்வு மற்றும் மின்கட்டண உயர்வு, அது மட்டுமல்லாமல் தேர்தலின் போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை எதுவுமே நிறைவேற்றாமல் மக்களை வஞ்சிக்கும், மக்களை ஏமாற்றும் திமுக அரசை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் கோவை மாநகர மாவட்டம் நடத்தும் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே சொத்து வரியை உயர்த்துவதற்குண்டான எந்த ஒரு அவசியம் இல்லை. நியாயப்படி பார்த்தா தான் உண்மை. ஆனால் மக்களுக்கு இலவச திட்டம் என்ற பெயரிலே அதற்கு உண்டான ஒரு சரியான திட்டத்தை வகுக்காமல் மக்களுக்கு இலவசத்தை கொடுக்கறத வந்து நம்ம வேண்டாம் சொல்ல போகிறது கிடையாது. அதற்குண்டான ஆதாயத்தை, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய இலவசமாக நீங்கள் கொடுத்தாலும் அதற்குண்டான ஆதாயத்தை முறையான முறையில் அரசு மேற்கொள்ள வேண்டும். அதற்குண்டான ஆதாயத்தை, அதற்குண்டான வருமானத்தை அரசாங்கம் முறையான முறையில் வந்து செயல்படுத்தணும். அதை செயல்படுத்தாமல் மக்களுக்கு வரியை செலுத்தி மேலும் மேலும் வரியை செலுத்தி இந்த சொத்து வரி, குடிநீர் கட்டணம் மற்றும் மின் கட்டணம் ஒரு எல்லாத்தையுமே வந்து உயர்த்திட்டு பால் விலையிலிருந்து எல்லாம் உயர்த்திக்கிட்டு நடுத்தர மக்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி கொண்டு இருக்கக்கூடிய திமுக அரசை இன்று கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டமானது மக்களுக்கு என்று இந்த அரசு அவங்களுடைய சொத்து வரியையும் மற்றும் மின்கட்டண உயர்வையும் தளர்த்துறாங்களோ அது வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்குன்னு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அவர் கொடுத்த வாக்குறுதி கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் தேர்தல் வாக்குறுதிகளாக வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதில் குறிப்பான விஷயம், மின் கட்டணத்தை மாதந்தோறும் செலுத்தலாம் என்ற ஒரு அறிவிப்பை சொல்லியிருந்தாங்க. அது மிகவும் அவர்களுக்கு கடந்த 2021 அவர்கள் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது. அதை பற்றி எந்த ஒரு கவலையும் அவங்களுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து செய்வேன்னு சொன்னாங்க. அதையும் அது எந்த ஒரு பட்ஜெட்டில் இப்போ வர பட்ஜெட் முதற்கொண்டு அவங்க எந்த ஒரு திட்டத்தையும் அவர்களுக்கு உண்டான செயல் திட்டத்தை அவங்க அறிவிக்கவே இல்லை. விவசாயிகள் வயிற்றில் அடிப்பதைப் போல விவசாய நிலத்தை விமான நிலையத்துக்காக அவங்க வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதற்கு தளபதி ஏற்கனவே பரந்தூரில் தளபதி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள். மக்களை நேரில் சந்தித்து அவங்களோட ஆதரவும் தெரிவிச்சிருந்தாங்க அவரோட போராட்டத்துக்கு. அதையும் கூட பொருட்படுத்தாமல் அதற்குண்டான விமான நிலைய வேலைகளும் ஜெருவாக நடந்துகிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் கண்டித்து இன்றைக்கு தமிழக வெற்றிகளும் கோவை மாநகர மாவட்ட தலைமை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் அறிவித்து இன்று அதற்காக கோவை மாநகர மாவட்டத்தைச் சேர்ந்த கழக தோழர்கள் தோழிகள் திரண்டிருந்து இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்தை வந்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே சொல்லின மாதிரி இந்த சொத்து வரி உயர்வை தளர்த்தும் வரையில் எங்களோட போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். அதுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எங்களுடைய தலைமையிடம் கலந்து ஆலோசித்து நாங்கள் உண்டான அறிவிப்பை முன்னாடியே தெரிவிப்போம்.